வணக்கம். பள்ளிப்படை வரசக்தி மற்றும் வாராஹி அம்மன் கோவில். இது சமீபத்தில் தான் கும்பாபிஷேகம் நடந்தது. ஒரு அழகான அற்புதமான கோவில். இந்த கோவிலில் நேற்று முதல் பஞ்சமி பூஜை ஆரம்பிச்சிருக்காங்க. வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, இனி ஒவ்வொரு பஞ்சமிக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அந்த சிறப்பு பூஜைகள் குறித்தும் பஞ்சமியோட மகிமை குறித்தும் பஞ்சமியினால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் குறித்தும் கிருஷ்ணன் தீட்சிதர் எனக்கு பிறகு பேசுவார். நீங்களும் பஞ்சமி பூஜையில் கலந்துக்கணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிற அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட உங்களுடைய பேரை பதிவு பண்ணிக்கங்க. ஒரு பஞ்சமி திதிக்கு பூஜைக்கு 150 ரூபா உங்களுக்கு வீடு தேடிய பிரசாதங்கள் வந்துடும். பஞ்சமி பூஜை எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, எவ்வளவு மகிமை வாய்ந்ததுங்கிறத ரொம்ப அழகாகவே விளக்கி இருக்கிறார். கேளுங்களேன். ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. சித்சபேஷா சிவசிதம்பரம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவகாம சுந்தரி உடனுரை ஆனந்த நடராஜராஜ பெருமானுடைய பெருங்கருணையாலே தில்லை காளியம்மன் ஆலயத்தின் நேர் கிழக்கு திசையிலும் மகா மாரியம்மன் கீழத்தெரு மாரியம்மனுடைய ஆலயத்தினுடைய வடக்கு திக்கிலும் நடராஜமூர்த்தி ஆலயத்தினுடைய ஈசான பாகத்திலுமான அமைந்த ஸ்ரீ வரசித்தி விநாயக பெருமானுடைய ஆக்ஞையாலும் விருப்பத்தினாலும் சற்றேறக்குறைய 4 வருடங்களுக்கு முன்னாக அம்பிகையினுடைய அருள் தான் இங்கு இருந்து அருள் செய்ய வேண்டி விரும்பி இந்த இடத்திற்கு எழுந்தருளி ஹோமங்கள் பூஜைகள் செய்யப்பட்டு வரசித்தி விநாயகருடைய ஆலயத்திலே தில்லை ஸ்ரீ வரசக்தி மாரியம்மனாக பரிவார தெய்வமாக எழுந்தருளி இங்கு இருக்கின்ற அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் வேண்டிய வரங்களை பிரார்த்தனை செய்து கொண்டபடி அருளிய வண்ணம் அன்றைய தினமே இங்கு குழுமி இருக்கக்கூடிய அனைவருடைய கனவிலும் எனக்கு என்று தனியே ஒரு இடம் வேண்டும் அப்படின்னு சொன்னதுனால அதனுடைய மண்டலாபிஷேக பூர்த்திக்குள்ளாக இப்பொழுது அம்பிகை எழுந்து அருள் பாலிக்கக்கூடிய இந்த இடமானது அம்பிகையினுடைய பேரிலே 48 தினங்களுக்குள் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டு 4 வருட காலத்திலே சுமார் 1 கோடி ரூபாய் அளவிலே ஆலயங்கள் சிறப்பான முறையில் எழுப்பப்பட்டு சென்ற பங்குனி உத்தரத்தன்று அம்பிகையினுடைய மகா கும்பாபிஷேக வைபவமானது மிகவும் சீரும் சிறப்போடு நடைபெற்றது. சிதம்பரத்திலே எங்கும் காணாத ஒரு அமைப்பான ஒரு ஆலயத்தில் 2 தளத்தில் அம்பிகை அருளாட்சி புரிகின்ற இடமாக கீழ்த்தளத்தில் கர்ப்ப கிரகத்தில் வரசக்தி மகா மாரியம்மனும் அதன் மேல் கோபுரத்தின் கீழாக மேல் தளத்தில் அஷ்டபுஜ மகாமந்திர வாராகி என்று சொல்லக்கூடிய அம்பிகையினுடைய தளபதியாக இருக்கின்ற மகாவாராகியினுடைய ஆலயமும் எழுப்பப்பட்டு அம்பிகை விரும்பி அமர்ந்து அருளாட்சி செய்யக்கூடிய இந்த இடத்திலே இன்றைய தினம் மிகவும் சீரும் சிறப்போடு அம்பிகைக்கு உரிய பஞ்சமி தினத்தில் ஒவ்வொரு மாதமும் இந்த வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி ஆகிய 2 பஞ்சமியிலும் அம்பிகைக்கு யாகங்கள் பூஜைகள் நடைபெற இருக்கிறது. பக்துமான்கள் அனைவரும் வந்து கண்டுகளித்து எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வைபவத்திலே முக்கியமாக சொல்லக்கூடியதான நம் அப்பாற்பட்ட சக்தியாக சொல்லக்கூடியவள் மகாசக்தி. மார்க்கண்டேய ரிஷியினுடைய வாக்கினால் சொல்லப்பட்ட தேவி மகாத்மியம் என்று சொல்லக்கூடியதான புராணத்தின் அடிப்படையிலே அம்பிகை முப்பெரும் தேவியாக மும்மாறி பெய்கின்ற அருள் செய்கின்ற நமது வரசக்தி மகா மாரியம்மன் இங்கு எழுந்து அருள் பாலித்து வருகிறாள். இங்கு வருகின்ற ஒவ்வொரு பக்தர்களும் தனக்கான தேவையான அனைத்தும் பிரார்த்தனை செய்து கொண்டு பெற்று வருகிறார்கள். அந்த வைபவத்திலே நம்மால் முடிந்தவரை செய்யக்கூடிய அனைத்து விதமான தர்ம காரியங்களும் மென்மேலும் தொடர்ந்து நடைபெற வேண்டியும் தேவி மகாத்மியத்தின்படி அனைத்து விதமான சத்துருக்களையும் இடையூறுகளையும் நீக்கி அருள் பெற வேண்டி இங்கு எழுந்து அருள் பாலித்து வருகின்றார். ஆகவே இதை கண்ணுறும் பக்தர்கள் ஆலயத்திற்கு வந்து அம்பிகையினுடைய அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு மாதமும் பஞ்சமி வளர்பிறை பஞ்சமி தேய்பிறையில் வாராகி அம்பிகைக்கு சிறப்பானதொரு யாகங்கள் பூஜைகள் நடைபெற இருக்கிறது. அம்பிகையினுடைய அருள் பெற இந்த வைபவத்திலே ஒவ்வொருத்தரும் கலந்து கொண்டு அம்பிகையினுடைய அருள் பெற வேண்டுகிறோம். இந்த வைபவத்தில் கலந்து கொள்வதனால் நீங்களும் உங்களை சேர்ந்தவர்களும் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், நீண்ட ஆயுள் பெற வேண்டியும், முக்கியமாக படிக்க வேண்டியவர்களுக்கு படிப்பு வேண்டியும், வேலை கிடைக்க வேண்டியவர்களுக்கு வேலை கிடைக்க வேண்டியும், கல்யாணமாகாதவர்களுக்கு கல்யாணமாக வேண்டியும், வியாபாரங்கள் பெருக வேண்டியும், அனைவரும் அம்பிகையினுடைய அருளால் மனதில் என்னென்ன பிரார்த்தனை செய்கிறோமோ அது அத்தனையும் பெற வேண்டியும், எல்லாவற்றிற்கும் மேலாக சனாதன தர்மமானது நிலைத்து நிற்க வேண்டும் என்ற எண்ணத்தோடும் மென்மேலும் இந்த பக்தர்கள் சனாதன தர்மத்தை கடைபிடித்து அம்பிகையினுடைய அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் ஆலயத்திற்கு வந்து கண்டுகளித்து எல்லாம் வல்ல வரசக்தி மகாமாரியம்மன் மற்றும் வரசித்தி விநாயகர் அஷ்டபுஜ மகாமந்திர வாராகி அனுகிரகத்தை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மென்மேலும் இதை கண்ணூரும் பக்தர்கள் தங்களால் இயன்ற அளவு தர்மங்களை கடைபிடித்து சுக சௌக்கியத்தோடு வாழ எம்பெருமான் தில்லை கூத்தரசன் திருவருள் கிருபையாலே அனைவரும் சுக சௌக்கியத்தோடு வாழ வேண்டி பிரார்த்திக்கிறோம். ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவ. ஓம்.